தாய்லாந்து பாங்காக்கில் பூகம்பம். உலகின் புகழ்பெற்ற கண்ணாடி மேடைக்கு ஏதும் ஆனதா? மியான்மரில் கடந்த மார்ச் 28ஆம் தேதி 7.7 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஒன்று ஏற்பட்டது. இதன் அதிர்வுகள் தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கிலும் உணரப்பட்டது. இந்த அதிர்வுகளால் மக்கள் இடம்பெயர்ந்தனர் மற்றும் பாங்காக்கில் உள்ள பல உயரமான கட்டடங்களில் அதிர்வுகள் பதிவு செய்யப்பட்டன. இதனால் கிங் பவர் மகானகோன் எனப்படும் உலக புகழ்பெற்ற கட்டடத்தின் நிலைமை குறித்து பலர் கவலைப்பட்டனர். 310 மீட்டர் உயரத்தில் வெளியில் தொங்கும் மகானகோன் ஸ்கைவாக் கண்ணாடி தரையில் நடைபயிலும் இடம். அதன் பாதுகாப்பு குறித்து பலரும் கேள்வி எழுப்பினர். சமூக வலைதளங்களில் அந்த கட்டடம் சற்று சறுக்கும் காட்சிகளும் வைரலானது. அதனால் தாய்லாந்து அதிகாரிகள் மற்றும் கட்டிட பொறியாளர்கள் வெளியிட்ட தகவலின்படி இந்த கட்டடத்தில் எவ்வித சேதமும் ஏற்படவில்லை. அது நிலநடுக்கங்களுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்ட மிக உயர்தர கட்டுமானம் என அவர்கள் கூறுகின்றனர். மிகவும் முக்கியமாக இப்போது மகானகோன் ஸ்கைவாக் பொதுமக்களுக்கு திறந்திருப்பதாகவும் வழக்கம் போல சுற்றுலா பயணிகள் அங்கு அனுபவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் இந்த உலகின் உயரமான கண்ணாடி மேடை இன்னமும் உறுதியுடன் நிற்கிறது.